ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன பூ பூத்துருக்கு அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், தூங்கி எழுந்ததுமே காலை பொழுதில் செடிக்கெல்லாம் போய் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்கையில இந்த ரோஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு அமைதியாக ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் போய் பார்த்துட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அந்த பூ பறிக்க மனசே வராது. செடியிலே விட முடியாது இல்லையா, அதனால் பறித்து எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இது எல்லா பூவுமே இன்றைக்கி நம்ம செடியில் பூத்த பூ தான் நம்ம தோட்டத்தில். அதோட இன்றைக்கி என்னென்ன நான் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டியும் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. இன்றைக்கி காலையில் வந்து சப்பாத்தி தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். எப்போதுமே சப்பாத்தி பிசையலை ஆயில் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து தான் பிசைஞ்சுக்குவேன். நான் அரை மணி நேரம் 10 நிமிஷம் ஊறலாம் வைக்க மாட்டேன், உடனேவே ரெடி பண்ணிடுவேன். அதனால் வெந்நீர் ஊற்றி தான் பிசைஞ்சு போட்டு எடுப்பேன். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக மத்தியானம் பார்க்கையிலையும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நான் ரெகுலராகவே இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு பேட் நியூஸ் தான் உங்களோட சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. என்ன தான் சொந்தமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ரொம்பவே நம்பிடாதீங்க யாரையுமே. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி தான் ஒருத்தவங்கள நம்பி ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க. இப்போ நான் வந்து 16 வருஷம் பழக்கம் அவங்க. அதுக்கு முன்னாலே ஹஸ்பண்ட் சைடு அதுக்கு முன்னாலேருந்தே பழக்கம். அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இடம் வாங்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், பணம் தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கி கொடுங்கன்னு சொன்னதுனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட பணம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா ஒரே மொத்தமாக இல்லை, 50,000 1 லட்சம் அப்படின்னு வாங்கி 6 லட்சம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பணம் வாங்கிக்கிட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இத்தனை வருஷம் பழக்கம், 20 25 வருஷம் பழக்கம், இப்போ ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. பணம் வாங்கிட்டு எங்கே இருக்காங்கங்கிறதே தெரியலை. இப்போ நாங்கள் அவங்கள தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான் வேலையாக இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த தவறை யாரும் செய்யாதீங்க, யாரையும் நம்பி எதுலேயுமே இறங்காதீங்க.
லைஃப்பில் யாரையும் நம்பினோம்னா இப்போ யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரியலை. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எங்களை மாதிரி யாரும் ஏமாந்துட வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்ல வந்திருக்கேன். பணம் விஷயத்தில் யாரும் யதார்த்தமாக இருந்துடாதீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் செஞ்ச தப்பு இது, நாங்கள் அனுபவிச்சிட்ருக்கோம் ரியலில். நீங்கள் அது மாதிரி இந்த தவறை யாரும் செஞ்சிடாதீங்க. பணம் கேட்குறாங்கன்னு வாங்கி கொடுத்து ஏமாந்துடாதீங்க. அடுத்தது லஞ்சுக்கு என்ன, மீன் குழம்பு சாதம் வடிச்சிட்டேன். மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மீன் கழுவிக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. கட்லா மீன் தான், 2.5 கிலோ ஒரே மீன் கட் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. குழம்புக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், மீன் வறுக்கவும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. என்னோடய கஷ்டத்தை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னோடய லைஃப்பில். தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு உதவின்னு செய்ய போய் எங்களை இவ்வளோ தூரம் கொண்டு விட்டுருச்சு. Okay friends, bye.